அண்ணாமலையை கவர்ந்த அண்ணன் மனசு தங்கம் பாடல் கூட்டத்தில் வைரலான காட்சி. அனைவருக்கும் வணக்கம். சென்னை மணலியில் ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக நடந்த கூட்டத்தில் வித்தியாசமான காட்சி ஒன்று அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. அங்கு வந்த ஒருவர் ரஜினிகாந்த் நடித்த முரட்டுக்காளை படத்தின் கெட்டப்பில் தலைப்பாகை கட்டி கழுத்தில் நிறைய மாலைகள் அணிந்து மேடையேறினார். மேடையில் அவர் அந்த படத்தில் இடம்பெற்ற பிரபலமான பொதுவாக என் மனசு தங்கம் பாடலை பாடினார். ஆனால் பாடல் வரிகளை மாற்றி பொதுவாக அண்ணன் மனசு தங்கம், அண்ணன் வாரி வழங்குவதில் சிங்கம் என்று பாடியதும் கூட்டத்தில் இருந்தவர்கள் உற்சாகத்தில் கைகொட்டினர். இதை கேட்ட அண்ணாமலை முதலில் ஐயோ எம்பா என்று ஆச்சரியத்துடன் பார்த்தார். பின்னர் அந்த நபரை மேடையிலேயே பாராட்டி அருகிலிருந்த நிர்வாகிகளுடன் சேர்ந்து ஆடுவோம் பாடுவோம் என்ற பகுதியை அனைவரும் கோரஸாக பாடினர். அந்த தருணம் கூட்டத்தில் கலகலப்பையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தியது. விழாவிற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலை அவர்கள் பல முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டார். திமுகவின் விழாவினை பற்றி முப்பெரும் விழாவில் ஸ்டாலின் பேசிய விதம் பாவமாக இருந்தது. 8 ஆண்டுகளுக்கு முன் திருடர் என்று சொன்னவரை இன்று புகழ்ந்து பேசுகிறார். அடுத்த தேர்தலில் திமுக தோல்வியடையும் என்றார். அதிமுக பாஜக தொடர்பு பற்றி கூறுகையில், ஜெயலலிதா அவர்களின் மறைவுக்குப் பிறகு அதிமுக ஆட்சியை பாஜக தான் காப்பாற்றியது வரலாறு. அமித்ஷா உறுதியளித்ததால் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்க பாஜகவினர் பாடுபடுவோம் என வலியுறுத்தினார். புதிய கூட்டணி பற்றி கூறுகையில், டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரை விரைவில் சந்தித்து கூட்டணியில் இணைய அழைப்பு விடுப்பேன். அவர்களுடன் எனது நட்பு எப்போதும் தொடரும் என்றார். விஜய் அரசியல் பிரவேசம் பற்றி கேள்விக்கு, விஜய் பிரச்சாரத்திற்கு கூட்டம் கூடுவது நல்லது. ஆனால் பொதுச் சொத்துக்கள் சேதமடையக்கூடாது. பொதுமக்களுக்கு இடையூறு வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது விஜயின் பொறுப்பு என்றார். அண்ணாமலையின் தனிப்பட்ட நிலை குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு அவர் தலைவர் பதவியில் இல்லாததால் வேலைப்பளு குறைந்துள்ளது. இனி நிம்மதியாக இயற்கை விவசாயத்தில் ஈடுபடப் போகிறேன். ஆனால் பாஜக தொண்டனாக எப்போதும் பெருமையோடு பயணிப்பேன் என்று தெரிவித்துள்ளார். மொத்தத்தில் ரஜினி பாடலை மாற்றிப் பாடிய தருணம் அண்ணாமலையின் கூட்டத்தில் சிறப்பாக பேசப்பட்ட சம்பவமாக மாறியது. அதே நேரத்தில் அரசியல் குறித்த தனது வலுவான கருத்துக்களையும் அவர் தெளிவாக வெளிப்படுத்தினார். மேலும் இது குறித்து உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.